இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள். வாங்க எல்லோரும் பிறந்த நாளை பார்க்க வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
யார?
இது ஓடுதா எப்படி?
ஆ, ஓடுது ஓடுது, ஓடிட்டு தான் இருக்கு.
Happy birthday to படி வேற யார்
படி.
Happy birthday to you.
படிப்பா?
Happy birthday to you. Happy birthday to Veeranasri.
அந்த கத்தி பாப்பா. ஆ, ஊதுங்க, ஊதி வெட்டு.
ஏன் அதுக்குள்ள ஒரே நிமிஷம்.
ஆ, புரியுது.
ஆ சரி சரி, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
அவ ஊத மாட்டல்ல, அங்க பயிர்ல பார்த்துட்டாவா?
ஆ, கை பிடிமா அந்த.
இந்த பாப்பா போய்
பயிர்ல இருந்தனால.
தெரியுதா?
ம்.
Happy birthday to you. இங்க பாரு அங்க பாரு, அப்பா கேக்க பாரு கேக்க பாரு.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
கைப்பிடி கைப்பிடி கைப்பிடி. எப்படி
அதை இப்போதைக்கு
அவ என்ன தெரிஞ்சவன் தெரியல.
கிரீமா எடுத்து கொடுக்காதங்க.
க்ரீமாக கொடுக்காதப்பா, நடுவில் ஒயிட் இந்த ஒயிட்டை மட்டும் எடுங்க.
கீழே கீழே அடியில் உள்ளதா எடுங்க. ஆ, கிரீம் இல்லாமல் எடுத்து கொடுங்க.
அதை எடுத்துக்கலாம், துணியை துவச்சிக்கலாம்.
ஆமாம், போகாது.
இந்தா
ம், கிரீம் இல்லாமல் கொடுங்க ஐயா.
கவி திரும்பி க்ரீமாக தான் கொடுக்கணும்.
இந்தா.
ஆ, கிரீமை அள்ளி தான் வச்சிருக்கான்.
ஆ ஆ இங்க பாரு.
பாப்பா கொடு.
சாப்பிட மாட்டேங்கல.
போதும்.
ம்.
சரி.
அவ்வளோதான். நீ கொடு பாப்பாவுக்கு.
ம்.
செத்தியால பிடிச்சி பாப்பாவுக்கு லேசாக கொடுமா வாயில் அப்படி கொடுக்குற மாதிரி.
அப்போ தூக்கி வச்சுக்கிட்டா?
தூக்குங்க, இங்கே தூக்குங்க.
ம்.
நீங்கள் குடிக்கல.
ஆ வரேன், நீ வாங்கி
ம். உங்கள் அம்மாவுக்கு கொடுக்க சொல்லுங்கள்.
ஆ,
ஃபஸ்ட் நீங்கள்.
கொடுங்க.
வா, நீங்க நின்று.
ஆ, பாப்பா நீ வந்து பாட்டிக்கு எடுத்து கொடு.
ம் ம் மேலே தூக்கி வச்சிருந்தா
ம். இப்போ நீங்கள் கொடுங்க. நீங்கள்
நீ
யாருக்கு அவளுக்கா?
பாப்பாவுக்கு
அவ நீ குடி.
வீடு
நீங்கள் கொடுங்க.
ஃபேன் போட்டாச்செல்லாம்.
இதை பாட்டிக்கு வாயில் வைக்கணும். அவ்வளோதான்.
ம் நீ குடி.
ம்.
பெருசாக மாற்று. அவன் கொடுத்து அங்கே இருங்க.
ம்.
ம் வா, நம்ம ரெண்டையும் நீ நின்று.
ம். Right, okay.
எனக்கு எதுக்கு பேத்துடே பேபி இந்த இருக்கா? மூணு பேர் நிக்க வச்சு எடுக்குமா?
வீடியோ ஓடிட்டு தான் இருக்கு.
இந்த இந்த சின்ன பட்டை வாங்கிக்க. அங்க பாரு. ஆ. ம் சூப்பரா இருக்கா? இங்க பாரு.
இருங்க, ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
செல்ஃபி எடுக்க போறா சித்தப்பா.
ஆ இங்க பாரு, சித்தப்பா செல்ஃபி எடுக்காம பாரு. பின்னாடி இருக்கணுமோ?
நீங்கள்
இல்லை நீ இந்த பக்கம் வா, நான் இப்படி நிற்கேன். நான் பாப்பா நிற்கேன், நீ எடு.
அம்மா, கீழே வெளியே தட்டி.
ஆ, வெளி தட்டிருங்க.
ம் ம்
நீங்கள் எடுங்க. ஃபுல்லாக அங்கேருந்து.
என்னம்மா?
அவங்க முன்னாடி கொடுக்கணும்ல.
காலி பண்ண இன்னும் கொஞ்சம் கம்பெனி கொண்டு போய் சாப்பிடல. நைட்டு நேரம் போயிடுச்சுன்னா.
கூட யாரும் இருந்தால் ஷேர் பண்ணி சாப்பிடலாம்.
என்னம்மா?
நைட்டு சாப்பிட்டா செமிக்காது.
சமையக்காரனுக்கு ஒரு பெரிய அண்டாவை போட்டு அதனால் துட்டு ஒரு 10 ரூபாய்க்கு அமௌண்ட் இழுத்துட்டு போயிடும்.
ம். ம்.
உங்கள் அப்பா 32 பல்லும் தருது. உங்கள் சித்தப்பாவை மட்டும் எடுக்கல நான்.
எடு.
வேண்டாம்.
எதுக்கு? நாங்கள் ஃபேமிலியாக இருந்தோம் அப்படின்னு போட வேண்டியது தானே.
பாட்டியே எடுக்கலை. சித்தப்பா பையன் பிறந்தான்.
அதனால என்ன?
உங்களையே எடுக்கலம்மா நான்.
ஏன்?
எடுக்கட்டுமா அப்போ?
வேண்டாம்.
நீங்கள் எடுக்க விட மாட்டேங்க.
கொஞ்சோண்டு இது போட்டிருக்கணும், கத்திரிக்காய் அந்த என்னது?
கத்திரிக்காய் பச்சடி.
பச்சடி.
ஆமாண்ணா, கத்திரி கூட இருந்துச்சு. நல்லா அடுப்பில் சுட்ட கூட செஞ்சுருக்கான்.
கத்திரிக்காய்.
எதுக்கு? பிரியாணிக்கு நல்லா இருக்குமா?
பிரியாணிக்கு நல்லா இருக்கும்.
இந்த பிரியாணிக்கு அதான் டேஸ்ட்.
ஹாய்.